அன்பான உலக இந்திய என் தமிழ் மக்களுக்கு, தமிழன் தமிழச்சிக்கு, தமிழன் தமிழச்சிக்கு. மறுபடியும் காட்டுக்குள்ளே வண்டிங்க, ஒரு வண்டி போகிற வழிங்க இதெல்லாம். தனி காட்டு ராஜா அப்படி என்னங்க என்னங்க அர்த்தம்? காட்டு அழிக்கிற ராஜாவா, காட்டு காப்பாற்றுற ராஜாவா? தனிக்காட்டு ராஜா என்று சொல். வண்டி வருது, ஏதோ ஒரு வண்டி வருதுங்க, வண்டி வருது காட்டுக்குள்ளே. அதான் மகேந்திர சிட்டிக்குள்ளேருந்து வருவாங்க. வண்டிங்க வருது. இந்த வண்டிங்க வர்றதுனால இந்த இதுவெல்லாம் வராதுங்க உள்ள. வண்டிங்க வர்றதுனால சில சின்ன சின்ன மிருகங்கள், அதான் காட்டு நாய் அதெல்லாம் நம்மக்கிட்ட வராது. காட்டு நாய், குள்ள நரி நம்மக்கிட்ட வராது. இதுமாதிரி புதாரில் தாங்க முயல் இருக்கும், காட்டுப்புறா இருக்கும். இந்த மாதிரி புதாரில் முயல், காட்டுப்புறா, சில பறவைகள் கூட உள்ள கூடு கட்டி வாழும். அடர்த்தியான மரம் இல்லையே, அதனால தான் இது போல் புதாருக்குள்ளே சிட்டுக்குருவி, பல குருவிகள் இதுக்குள்ளே இருக்குங்க. இது கலக்கா செடின்னு சொல்லுவோம் நாங்கள். இந்த கலக்கா பழங்கள்லாம் வரும், இன்னும் வரல அதில். இது இந்த சம்மர் சீசனில் வரும். அது சித்திரை வைகாசி சொல்லுவோம் இல்லையா, அப்போ வரும். இதெல்லாம் நிறைய இருக்கும், ஏதாவது இருக்கும். இப்போ நான் வரதுனால எல்லாமே எங்கேயாவது போயிடுச்சு என்னன்னு தெரியல. இந்த லைட்டு வெளிச்சம் அடிச்சா, லைட்டு வெளிச்சம் பட்டாலும் செட்டாக பறந்துடுமே எல்லாம். இது பக்கத்தில் மகேந்திர சிட்டி, சிங்கப்பெருமாள் கோயில், செட்டிப்புண்ணியம் கிராமங்கள்லாம் இருக்குங்க இங்கே. தென்மேல்பாக்கம், அஞ்சூர் கிராமம்.
பா வீரப்பெல்லாம் எப்படிங்க இருந்தார் உள்ள? நான் ஒரு ரெண்டு மணி நேரம் இருக்குமா? பூச்சி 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 லைட்டு வந்தோடனே பூச்சி ஒன்று வருது. இல்லை வீரப்பெல்லாம் எப்படி இருந்திருப்பார்? அவ்வளோ பெரிய காடு. இதெல்லாம் சின்ன காடு. அதில் ஒரு கால் மழை கால் மடங்கா ஒரு சென்டிமீட்டர் சொல்லுவோமே, அதுமாரி அளவு கூட கிடையாது. இதெல்லாம் நல்லா தாவரம் இல்லை. இதெல்லாம் இதெல்லாம் தண்ணியெல்லாம் சூப்பராக இருக்குங்க. இந்த ஃபாரஸ்ட்டில் தோட்டத்தில் தண்ணியெல்லாம் அருமையாக இருக்கும். வெளிச்சம் தெரியல. பஜாருக்குள்ளே வந்துட்டுங்க நான் மக்கள். பெரிய பெரியலாம் பழங்கள் நல்லா இருக்குங்க. செங்கா நல்லா இருக்கு பழம். பழங்கள் இல்லை அதிகமாக. ஆனால் காட்டுக்குள்ளே வந்து ஒரு தில் இருக்கணுமோ, வழி தெரியாமல் எந்த பக்கம் வந்தோன்னு தெரியல மக்கள். என்னென்ன என் தமிழனே எந்த பக்கம் வந்தேன்னு தெரியல. ஐயோ ஐயோ வழியே தெரியலங்க. வெளிச்சம் வேறு இல்லை அதிகமாக செல்லில். எங்கே பார்த்தாலும் கரு இந்த பழம் தாங்க, கிருணி இந்த காரப்பழம் தாங்க இருக்குது நிறைய. இலை மரம். என் வண்டி எங்கே விட்டேன்னு தெரியலங்க மக்களே. என் வண்டி அது இருக்குங்க, அது இருக்குங்க, அது இருக்கு மக்களே. ஒரு வழியும் தெரியலையே. நான் எப்படி தான் போகிறது இப்போ?
தயவுசெய்து என் தமிழக மக்களே, காடுகளில் தப்பான காரியங்களுக்கு பயன்படுத்தாதீர்கள். வனக்காடுகளை தப்பான வேலைகளுக்கு பயன்படுத்தாதீர்கள். நிறைய பேர் இங்கே குடிச்சிட்டு நிறைய வெளிநாட்டில் இருக்குங்க அந்த மரம். இதுதான் அங்கே வச்சுருக்காங்க. அந்த செடி காமிச்சின சின்ன செடி அங்கே வச்சுருக்காங்க. இது கூட அருமையான தாவரங்க. இது நீங்கள் வெத்தலை போட்டால் வாய் சவக்கும். இந்த செடி இந்த தழையை வாயில் போட்டிங்கன்னா வாய் சவக்குங்க. கண்டிப்பாக இது வாய் சவக்கும். இந்த செடியை வாயில் போட்டிங்கன்னா வெத்தலை பாக்கு மாதிரி வாய் சவக்கும். ஆடாடாடாடா, நிறைய இருக்குதுங்கப்பா. எங்கே அதான் இருக்குது. பூச்சிகள். ஓகே எனது அன்பான மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் காணொலியில் பார்ப்போம். நெக்ஸ்ட் பதிவில், அடுத்த பதிவில் பார்ப்போம்.